Hi friends, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளான நியர்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். எதுக்கு டைம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஆற வைக்கிறதுக்கு மட்டும் தான் டைம் ஆகும். ஸோ இன்றைக்கி என்ன மெனு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரௌன் பாசுமதி ரைஸில் ஒரு சூப்பரான பிரியாணி, அதாவது என்ன பிரியாணினா வாழைப்பூ பிரியாணி. ஸோ வாழைப்பூ வந்து நறுக்கும் போது எடுத்துக்கலாம்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஏன்னா டக்குன்னு கருப்பாயிடுது வெயிலுக்கு. ஸோ நறுக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். வாழைப்பூவில் பிரியாணி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்குரிய எல்லா அலங்காரமும் பிரியாணிக்குரிய அலங்காரம் பொருள் எல்லாம் போடுற மாதிரி போட்டோம்னா வாழைப்பூலையும் பிரியாணி சூப்பராக செய்யலாம். ஸோ அதில் ப்ரௌன் பாஸ்மதி ரைஸ், வா வாழைப்பூ பிரியாணி, தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு நான் வந்து நம்ம பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். மாதுளம்பழம்லாம் போட்டு நம்ம கிளறிக்கலாம். அதுக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கக்கூடிய baby corn green peas gravy. So இதுதான் இன்றைக்கி இந்த மூணு தான் நம்மளுடைய லஞ்ச் மெனு. என்னென்ன? வாழைப்பூ ப்ரௌன் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி, மாதுளம்பழம் சேர்த்த தயிர் சாதம், ரெண்டுக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய baby corn green peas gravy. So அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே கடகடன்னு இப்போ நறுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸ்க்கு தேவையான சாதத்தை வந்து வேக வச்சிடலாம். அப்படியே அந்த ஊற வச்ச அந்த ரைஸை. அடுத்து பிரியாணிக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் நிறைய நறுக்கி ரெடி ரெடி பண்ணிடுவோம். அப்படியே கிரேவிக்கும் சைட் பை சைடு ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிரேவிக்கு வதக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். தக்காளியையும் வெங்காயத்தையும் நறுக்கி பூண்டையும் நறுக்கி வதக்கலாம். ஒரு வாணலியில் நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் விட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலையை பொரிச்சிருக்கேன். அது கூட இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துடலாம். ஸோ அது வதங்கி ஆற வச்சு அரைக்கணும். நம்ம கிரேவிக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, கசூரி மேத்தி வதக்கியாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சிடுவோம். இதில் வந்து ஒரு தக்காளி வந்து நான் பெங்களூர் தக்காளி, அதாவது ஆப்பிள் தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த வெண்ணெயில் நம்ம அதை என்னென்னலாம் பொரிக்க போகிறோம்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை பீஸ் இவ்வளோ உண்டு. ஸோ இது வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். ஸோ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக மெலிசாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது என்ன பிரியாணி, கருவேப்பிலை எல்லாம் சேர்ப்பாங்களா நீங்கள் கேட்கலாம். எதுவுமே வந்து நமக்கு நம்மளுடைய விருப்பத்துக்கு நம்ம சேர்க்குறது தான். இப்படி தான் சேர்க்கணும் அப்படி தான் சேர்க்கணுங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதை நல்லா வதங்கட்டும். இப்போ நான் தயிர் சாதத்துக்கு பச்சரிசி சாப்பாடு வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஆஃப் பண்ணிட்டேன். தானாகவே ப்ரெஷர் போகணும். அப்புறம் நம்ம இடையில வந்து கொஞ்சம் ஃபேன் போட்டு அதை ஆற வச்சுக்கலாம் குக்கர்லேயே. ஸோ இதை வந்து ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ இப்போ நான் வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வாழைப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால தான் நான் வந்து டக்குன்னு வெளியிலேருந்து எடுக்கல. ஸோ அப்போ வந்து இதில் அத்தனை வாழைப்பூவையும் நம்ம போட போகிறதில்ல. இது கிட்டத்தட்ட இதனுடைய வெயிட் வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் இருக்கும். அதில் பாதி தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா காலம்பரை வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால இன்னும் பசிக்கவே இல்லை. ஸோ ரொம்பவே எல்லாமே சிம்பிளாக அந்த குவான்டிட்டி கம்மியாக தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நான் வந்து அரைக்கப் அளவுக்கு தான் நான் பாஸ்மதி ரைஸே ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி அரைக்கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம பச்சரிசி சாப்பாடும் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் இதில் பாதி அளவுக்கு வாழைப்பூ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருந்த வாழைப்பூ இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முழுசாகவே போடுறேன், நறுக்கவே இல்லை. இடையில அந்த நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி ஒன்று இருக்கும், அதுவும் வந்து எடுத்து தான் நமக்கு இப்போல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல கம கமன்னு அந்த வாழைப்பூ வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, garam masala, Kashmiri chilli powder, biryani masala, அவ்வளோதான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பங்கு ர ரைஸ்க்கு வந்து ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். ஸோ அதை ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து அடுத்து நம்ம இந்த குக்கரில் எல்லாம் போட்டுட்டு நம்ம கிரேவிக்கு வந்து ஸ்வீட் கார்னையும் சாரி பேபி கார்னையும் க்ரீன் பீஸையும் உரிச்சா சரியாக இருக்கும். பேபி கார்னை பொறுத்த வரைக்கும் இது அத்தனையுமே நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேபி கார்ன் நிறுத்திட்டு இல்லாட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சரிபாதி தான் அதில் யூஸ் பண்ண போகிறேன். குறுக்கில் நறுக்க போகிறேன், ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கல, நீள நீளமாக நறுக்க போகிறேன். இப்போ ரைஸ்க்கு வந்து ஒரு ரொம்ப கம்மியாக அவ்வளோ பீஸ் வந்து கொத்தமல்லி தழையை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ரைஸ் ஆட் பண்ணும்போது பார்க்கலாம். ப்ரௌன் பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. குக்கரை மூடிட்டு சிம்மில் எட்டு நிமிஷம் வச்சு எடுத்துருவோம். அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிடலாம். தயிர் சாதம் வந்து சாதத்தை ஆற வச்சுருக்கேன், கிளறிடலாம். கிரேவிக்கு ஆற வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, கசூரி மேத்தி வந்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இங்கே அதே வாணலியில் மைல்டாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். அதில் நான் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய நல்லா நீள நீளமாக இது மாதிரி மெல்லிசாக நறுக்கியிருக்கக்கூடிய பேபிகார்ன் அதை ஆட் பண்ணிடலாம். அது கூடவே பச்சை பட்டாணியையும் சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வெந்துடும். வதங்கி வேகணும், தண்ணி விட்டு வேக வைக்காமல் வதங்கி வேகணும். இது கூடயே நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலா பொடி இது கூட ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து இது கூட இது கொத்தமல்லி பவுடர். காரத்துக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் பெருசாக காரம் கொடுக்காது, கலர் கொடுக்கும். வரமிளகாய் பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது நல்லா வதங்கட்டும். இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் இதுவும் வதங்கிடும். நம்ம அந்த சாப்பாடையும் ஆட் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த குக்கர்லேயே கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். மேக்ஸிமம் அந்த ஆறி இருக்குது. இது கூட வந்து இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜிலேருந்து லைட்டாக பால் காய்ச்சி ஆற வச்ச பால், ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பாலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இப்போ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா இப்போ உடனே நம்ம சாப்பிட போகிறதுனால கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு நல்லா க்ரன்ச்சியாக ரெண்டும் வதங்கியாச்சு. நான் தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுது அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு அதையும் வாஷ் பண்ணி அதில் சேர்த்துடலாம். Green peas baby corn gravy ready ஆகிடுச்சு. அதில் வந்து ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ப்ரௌன் பாசுமதி ரைஸில் வாழைப்பூ பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ப்ரௌன் பாசுமதி ரைஸ் வந்து ரொம்ப குழையவே குழையாது, அதனால் அப்படியே உதிரு உதிராக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக போட்டிருக்க வாழைப்பூ அவ்வளோ அழகாக இடையில அவ்வளோ சூப்பராக இருக்குது. அருமையாக உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ரைஸும் அதுவும் ஒரே கலரில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உத்து பார்த்தா தான் தெரியும். ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும் அந்த பிரியாணி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து பால் கொஞ்சமாகவும் இப்போ உடனே சேர்க்கறதுனால தயிர் ஜாஸ்தியாகவும் சேர்த்து கிளறிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிளறியாச்சு. குழைவாக சாதத்தை வடித்து செஞ்சதுனால உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து வெத வெற வெறையாக சாதம் வடிச்சிருந்தோம் அப்படின்னா தயிர் சாதத்துக்கு நல்லா இருக்காது. ஸோ இப்போ மாதுளம்பழம் வந்து நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப இல்லை, இதில் பாதி அளவுக்கு தான். இந்த ஒரு பாதி நறுக்கின போர்ஷன்லேயே பாதி தான். கால் மாதுளம்பழம் இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா தயிர் சாதம் முடிஞ்சிடும். தாளிச்செல்லாம் நான் கொட்டலை. தாளிச்சு கொட்டினா வீட்டில் பெருசாக விரும்புறது இல்லை, அதனால தான் அப்படியே வந்து பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ மாதுளம்பழத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சமையல் முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக லஞ்ச் வந்து கம்ப்ளீட்டட். பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ பிரியாணி, வாழைப்பூவில் பிரியாணியா அப்படின்னு உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். காய்கறியெல்லாம் நாம யூஸ் பண்ணுறது தான். அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றத சொல்லுங்கள். அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய செம்ம டேஸ்டியாக இருக்கக்கூடிய baby corn green peas gravy. இது தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த கிரேவி. தயிர் சாதமும் ஃபென்டாஸ்டிக்காக மாதுளம்பழம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த லஞ்ச் காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.